லவ்வர் தான் இல்லை, லவ்வர் பட்டமாச்சுப்பா.
I love you, ஆனால் இது தடை.
சென்சர். அண்ணா லவ்வருக்கு வாங்கி கொடுக்கலாம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ தற்பொழுது வடமராட்சி பகுதியில் அதிகமாக பட்டம் விடுகிற நிகழ்வுகள் நடக்கிறதால அது சம்பந்தமாக பார்த்து ரசிக்கலாம்னு போகிறோம். நாங்கள் இப்போ தற்பொழுது செல்வச்சந்நிதி பாதையினூடாக சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பாதை வந்து மிகவும் குண்டும் குழியுமாக காணப்படுது. அதுலேயும் ரெண்டு பக்க நிற்கிற நீர்கள் ரோட்டை கடந்து வெள்ளம் நிற்கிறதா தான் இருக்குது. மிகவும் சிரமப்பட்டு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு தம்பிமார் வந்து பைக்கில் சின்ன பட்டத்தை வச்சு கொண்டு சந்தை விடுறதுக்காக போயினேன். அவங்களோட முகத்தில் பார்த்தா பெரிய ஒரு அந்த பட்டம் விடுறதுக்கான பெரிய சந்தோஷமாக போய் கொண்டிருக்கிறது தெரியுது. அவங்க எங்களோட அழகாக பட்டம் சம்மந்தமான விடுற தங்களோட சந்தோஷங்கள் சம்மந்தமாக கதைச்சாங்க, அழகாக கதைச்சாங்க. நான் தம்பிகளோட கதைச்சிட்டு போய்க்கல பார்த்தோம்னா ஒரு பெரிய பட்டம் கொண்டு அதில் இளைஞர்கள்லாம் சேர்ந்து கட்டி கொண்டு இருந்தாங்க. ஏணியை போட்டு அதில் முச்சை கட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு கட்டி கொண்டு இருந்தாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டுறீங்களேன்ட்டு அவங்கள்ட்ட கேட்டதில் அவங்க சொன்னாங்க, தாங்களுக்கு எல்லாத்தையும் விட இந்த பட்டம் கட்டி விடுறதுல போய் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலையுமே கிடைக்காதுன்னு சொல்லி. அதுக்கு முன்னுக்கு இன்னொரு இளைஞர் தன்னந்தனியாக பெரிய பட்டத்தை கட்டி வீட்டில் வச்சு கட்டி கொண்டு இருக்கிற.
சைட்ல மூங்கில், நடுவில் ஈக்கில. நார்மலாக இந்த சைஸ் பட்டத்துக்கு எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு?
சரி, அந்த பட்டத்தை பொறுத்து தாங்க எல்லாம்.
ஓ, இது கட்ட எவ்வளோ கிட்டத்தட்ட?
தரப்பால மட்டும் 15 மீட்டர் நாங்கள் 1500 இந்த படத்துக்கு.
நாங்கள் அந்த இளைஞரோட கதைச்சிட்டு அப்படியே கடற்கரை பக்கமாக பட்டம் விடுவாங்கன்னு போனால் அங்கே பார்த்தோம்னு சொன்னால் பெரிய பட்டங்கள் தொடர் பட்டமாக கட்டி ஏற்றி கொண்டு வந்தாங்க. அதில் பார்த்தா நான் ஒரு தொடுகையிலேயும் 5-6 பட்டங்கள் தொடுகை செய்யப்பட்ட பட்டங்கள் பார்க்க சின்னதாக தான் தெரியுது வழியே, ஆனால் ஒன்றும் ஒரு 10 அடிக்கு மேற்பட்ட பெரிய பட்டங்களை தான் தொடுகை செஞ்சு விட்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த கடற்கரையில் பார்த்தோம்னா காகமெல்லாம் நிறைய பறந்து கொண்டு இருந்துச்சு ஒரு இடத்துல. ஏன் இப்படி காகமெல்லாம் நிறைய பறக்குன்னு பார்த்தா அங்கே கடல் ஆமை ஒன்று செத்து கரை ஒதுங்கி கிடக்குது. நாங்கள் கடற்கரையிலேருந்து அப்படியே பருத்தித்துறை நோக்கி போய் கொண்டு வந்தோம். அப்போ போயக்குள்ள ஒரு பட்டக்கடை ஒன்று இருந்துச்சு, பெரிய பட்டக்கடை ஒன்று. அங்கே விதம் விதமான பட்டங்கள் கட்டி வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அடியிலேருந்து 10 அடி மட்டும் பட்டங்கள் கட்டி வச்சுருந்தாங்க. காதல் பட்டம் ஒன்று, காதல் பட்டமாக அந்த காதல் பட்டம் ஒன்று கட்டியிருந்தாங்க. பார்த்தா ஒரு சிவப்பு கலர் நல்லா அழகாக இருந்துச்சு. கொக்கு பட்டம், அப்படி பல விதமான சதுர பட்டம் எல்லாம் கட்டியிருந்தாங்க.
இதான் லவ்வருக்கு வாங்கி கொடுக்க பட்டம். அண்ணா லவ்வருக்கு வாங்கி கொடுக்கலாம்.
பொலித்தீனில் இதை பெயிண்டிங் பண்ணுவாங்க.
எது எது பட்டம்
இப்போ டிஷ்யூல எல்லாம் கட்டுற இல்லையா?
இதுக்கு என்ன
டிஷ்யூ அண்ணா இங்கே இங்கே இப்போ இந்த காற்றுக்கு டக்குனு பிஞ்சு போகும்.
பிஞ்சு போயிடும்.
அது எங்களுக்கு தான் நட்டம். வேண்டாலும் கிளம்பி பண்றீங்க, நாங்களும்.
பழைய காலத்தில் டிஷ்யூவில் கட்டுற ஒரு அது தனியாக ஒரு அழகு.
இந்த பட்டம் நார்மலாக இது வந்து 7000 ரூபா அப்படி கொடுக்குறாங்க. இது ட்ராயிங் பண்ண சொல்லி கிடக்கு.
இங்கே இருந்தால் அதுக்கு தனியாக
அவை ஒரு படம் ஒன்று கொண்டு தருவீங்கன்னா அதுக்கு அப்புறமா ரேட்
அதுக்கு கொஞ்சம் தனியாக
அப்போ ஒரு 10,000 ரூபா.
இது ஆறடி பட்டம் என்ன?
விலை இப்போ மூங்கில் ரீபே ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஒரே விலை.
இப்போ பயங்கர விலை.
இல்லை எங்கே மூங்கில் எங்கே குறையோ சிங்கள நாடுகள் என்ன மேடம் என்ன தென்னிலங்கை சைடுல இருந்து வர்றது.
எங்களை கடலில் ஒத்தி வரதால
ஆ ரைட். கடலை பாவிச்ச இதுகளை
கடல் மூங்கில் கொஞ்சம் வைரம் கூட தானே ஊர் மூங்கில விட.
நீங்கள் பெயிண்ட் அடிக்கிற பட்டம் என்ன விலை?
இது 650 ரூபா.
650 ரூபாயா?
ஆ.
இதுக்கு பேர் சில பேர் சொல்ற வேணும் டெய்லி ஒட்டுண்டு.
ஆ,
டெய்லியோ டெய்லி ஆட்டோ.
டெய்லி ஓ,
அப்ப நீங்க என்னன்னு சொல்றதுக்கு Daily auto.
நாங்களும் டெய்லி.
அப்புறம் இந்த வீதியோரமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன சிறுவர்கள் வந்து சந்தோஷமாக பட்டம் விட்டு கொண்டு வந்தாங்க. அதில் தொடர் பட்டங்களும் விட்டு கொண்டு வந்தாங்க, சின்ன சின்ன பட்டங்களும் விட்டு கொண்டு வந்துச்சுன்னு. அப்புறம் அதையும் தாண்டி நாங்கள் அங்கே போயக்கில் ஒரு கடையில், ஒரு சின்ன கடையில் நிறைய பட்டங்கள், விதம் விதமான பட்டங்கள் கட்டி வச்சுருந்துச்சுன்னு. அங்கேயும் ஒரு லவ்வர்ஸுக்கான பட்டம் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. மிகவும் அழகாக இருந்துச்சு. உருவங்களோட சேர்த்து கீறி நல்லா அழகாக கட்டி வச்சுருந்தாங்க.
நடுவுக்குள்ள தடை போட்டுருவோம்.
இதை வாசிங்க. ஐ
I love you, ஆனால் இது தடை.
சென்சர்.
யூடியூப்.
ஓ.
அதுலேயும் பாக்ஸ் பட்டம், காதல் பட்டம், கொக்கு பட்டம் அப்படின்னு டிஷ்யூவில் கட்டின பட்டங்கள் கூட அங்கே இருந்துச்சு. ஒரு மணிக்கூடு பட்டமும் நல்லா அழகாக கட்டி வச்சுருந்தாங்க.
விவேகநாத் இதுல ஒரு சந்தோஷம் தானே என்ன?
இன்னொரு கடைக்கும் சென்றோம். அங்கே பார்த்தாங்கன்னா விதம் விதமான பட்டங்கள் இருந்தது. அதில் குறிப்பாக தளபதி விஜயிட படம் பொருந்திய பட்டமும் அங்கே விற்கிறாங்க. அதோடு அந்த கொக்கு பட்டம், எல்லா பட்டங்கள், பல விதமான பட்டங்கள் இருந்தது. நாங்கள் யாழ்ப்பாணம் போவோம்னு வலிக்கல வர்ற வழி, அதான் நீர்வேலி பகுதியில் நினைக்கிறேன். நீர்வேலி பகுதியில் தொடுகை பட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு தொடுகையில் 10 பட்டங்களுக்கு மேலே தொடுகை செய்து ஒரே நேராக வானத்தில் சிறிய பட்டமாக பறந்து கொண்டிருக்கிறத பார்க்குறீங்க. இன்றைய பொழுது மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. எனவே அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.